நண்பர்களே, இப்போ சமீபத்தில் வந்து டிஎம்கேலேருந்து TVKக்கு வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதை பற்றி மக்கள் என்ன கருத்து முன்வைக்கிறாங்க? 2026இல் எந்த மாதிரி அரசியல் மாற்றம் உருவாக போகுது? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள் கொஞ்சம்.
அண்ணன் நாஞ்சில் சம்பத் தவெகவில் இணைந்ததை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்னு கேட்குறீங்க, மக்களுடைய கருத்து என்னென்னு கேட்குறீங்க. அதாவது அண்ணன் முதல்ல நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவெகவில் இணைந்ததுக்கு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். ஏண்டா ஒவ்வொரு தனிநபருக்கும் அவருக்கு உரிமை உண்டு. அவர் சுதந்திரமாக எந்த கட்சியில் இணையலாம், எந்த இயக்கத்தில் செயல்படலாம் என்பது தனிநபருடைய விருப்பம். அந்த வகையில் நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவெகவில் இணைத்து கொண்டிருக்கார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். சரி, வீடியோக்குள்ளே போவோம். நாஞ்சில் சம்பத்தை பற்றி சில விளக்கங்கள், எல்லோருக்கும் தெரிஞ்ச விளக்கம்தான் இதெல்லாம், இருந்தாலும் நம்முடைய பார்வையில் நம்ம இதை வெளிப்படுத்துகிறோம். அதாவது நாஞ்சில் சம்பத் என்பவர் இலக்கியம் கற்றவர், நல்ல இலக்கியங்களை கற்று அறிந்தவர், இலக்கிய நடையில் பேசக்கூடியவர், பழம்பெரும் பேச்சாளர், திராவிட கொள்கை சித்தாந்தத்தை ஏற்று அதை மேடைகளில் பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட பேசக்கூடியவர். ஒரு மேடையில் பல பேச்சாளர்கள் இருந்தாலும் தன்னுடைய பேச்சை முன்னிறுத்தி அனைவரும் கேட்க வேண்டும் என்று பேசக்கூடியவர். அதே போன்று தன்னுடைய பேச்சாற்றலால் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவர். அது அவர் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 5 மணி நேரம்னு இல்லை, எத்தனை மணி நேரம் பேசினாலும் மக்கள் அதை விரும்பக்கூடியவராகவும் அந்த பேச்சை கேட்கக்கூடியவர்களாகவும் தன் வசப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர் நாஞ்சில் சம்பத் அண்ணன் அவர்கள். இது அவருடைய இயல்பான ஒரு பேச்சு திறன் கொண்ட ஒரு செயலை, ஒரு ஆளுமைன்னு தான் சொல்லணும். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு ஆளுமை இருக்கும். அந்த வகையில் அண்ணன் நாஞ்சில் சம்பத்துக்கு பேச்சாற்றல் ஒரு ஆளுமை. அந்த ஆளுமையை வச்சு தான் அவருடைய காலங்கள் கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வரலாறு. இவரை பற்றி இன்னும் மேலே சொல்லணுண்டாக்கா, அண்ணன் வைகோ அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது அவரோடய போயிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைச்சிக்கிட்டு அவரோடு தொடர்ந்து பயணித்தார். அதன் பிறகு வைகோ அண்ணனுக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு, அதன் காரணமாக அவர் வந்து அந்த கட்சியிலேருந்து வெளியேறினார். அதன் பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முன்னணியில் சசிகலாவுடன் ஆதரவாட ஏடிஎம்கேல அவரை தன்னை இணைச்சிக்கிட்டார். இணைச்சிக்கிட்டு அவர் தொடர்ந்து அந்த ஏடிஎம்கேலே பயணித்தார். அதன் பிறகு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா ஜெயிலுக்கு போனதுக்கு பிறகு அமமுக என்ற தனி கட்சி டிடிவி தினகரன் தொடங்குவதற்கு புகழேந்தியும் நாஞ்சில் சம்பத் அண்ணனும் தான் அதிகமாக உழைச்சி ஊர் ஊராக போய் அவருக்கு உறுதுணையாக இருந்து அந்த கட்சியை உருவாக்குவதற்கு பெரிய பாடுபட்டாங்க. அது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அப்படி உருவாக்கப்பட்ட கட்சியில் அவர் தொடர்ந்து நீடிக்கலை. சிறிது காலம் பயணிச்சுட்டு அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டார். அதற்கு காரணம் என்ன சொன்னாருண்டா, அவர் வந்து அம்மா முன்னேற்ற கழகம் தான் வச்சுருக்காரு, அதில் திராவிடம் இல்லை, திராவிடம் இல்லைங்கிறதுனால அந்த கட்சியிலேருந்து நான் வெளியேறுறேன் என்று சொல்லி அந்த கட்சியிலேருந்து வெளியேறினார். அதன் பிறகு தொடர்ந்து டிஎம்கேல திராவிட கொள்கையை ஏற்று அந்த கொள்கையை மக்களுக்கு வெளிக்கொண்டு பேச்சாளராக இருந்தார், மேடை பேச்சாளர்களாக. திராவிட டிஎம்கேல சேர்ந்து திராவிட டிஎம்கேல தன்னை இணைச்சிக்கலன்னாலும் அந்த திராவிட கொள்கையை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய பேச்சாளராக தொடர்ந்து பயணிச்சுட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் இடைப்பட்ட காலத்தில் அவரை வந்து மேடை பேச்சுக்களில் அழைக்கவில்லை, அதனால் மனக்கசப்பு ஏற்பட்டு இருந்தது. அதே சூழ்நிலையில் விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்து அவர் விமர்சித்து வந்தார். நாஞ்சில் சம்பத் அண்ணன் விஜயை விமர்சித்து வந்தார், அந்த கட்சியை விமர்சித்து வந்தார். சமீப காலமாக அவர் வந்து அந்த விமர்சிப்பதை குறைச்சிக்கிட்டு மெல்லின போக்கை கையாண்டார். சமீப காலமாக விஜய் தம்பி, விஜயுடைய வருகை எப்படி இருக்குது, விஜய்க்கு இந்த தீர்ப்பு வெற்றி பெறத்துக்கு உள்ள வாய்ப்பு, இப்படியெல்லாம் சமீப காலமாக பேசி வந்தார். குறிப்பாக ஒரு இரு நாட்களுக்கு முன்னாடி தவெகவில் இணைஞ்சிக்கிட்டார். இது ஒவ்வொரு மனிதருடைய அவங்களுக்கு விருப்பம் உள்ள செயல். ஆனால் அவர் சொன்ன காரணம் சில நம்மளுக்கு கசப்பு ஏற்படுத்துது, வேறு ஒன்றும் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னாக்கா, இந்த கொள்கையை பிடிக்கலை அதனால் நான் வெளியேறினேன் என்று சொல்லலை. அவர் சொல்லக்கூடிய காரணம், என்னை முன்னிறுத்தி பேச்சாளராக ஒரு முன்னிறுத்தி என்னை அழைப்பு விடுக்கலை, அதனால் மன கஷ்டமாக இருந்துச்சு, அந்த கட்சியிலேருந்து நான் வெளியேறிட்டேன் என்று சொன்னார். இதற்கு முன்னாடி கூட பேட்டியிலலாம் கேட்டாங்க, நீங்கள் வேறு கட்சியில் போய் இணைய போகிறீங்களா, இல்லை டிவிக்கெல்லாம் இணைவீங்களா என்று கேட்டதுக்கு, இல்லை நான் எந்த ஒரு கட்சியிலையும் நான் இணைவதற்கு உள்ள வாய்ப்பு இல்லை, என்னுடைய உடல் ஆரோக்கியமும் குறைவாக இருக்குது, வயதும் மூப்பாயிடுச்சு, வயது முதிர்ந்த காரணத்தால் இனியும் நான் அரசியலில் போய் ஈடுபட்டு என்னுடைய வாழ்க்கையை கழிக்க முடியாது, என்னுடைய எண்ணமெல்லாம் நான் பேச்சாக பேசணும், மேடை இல்லை பேசணும், மக்கள் மத்தியில் வந்து என்னுடைய பேச்சுக்களை எடுபடணும், மக்கள் அதை ரசிக்கணும், மக்கள் இடத்துல நான் எனக்குன்னு ஒரு பேச்சாற்றலை உருவாக்கி அந்த ஆளுமையை தக்க வச்சுக்கணும் என்று தான் சொன்னார். ஆனால் என்ன காரணமும் தெரியல, ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி டிவிகேயில் விஜய் முன்னணியில் போய் தன்னை இணைச்சிக்கிட்டார். சேரமாட்டேன்னு சொன்னவர் இன்றைக்கி சேர்ந்துருக்கார். அது பின்னாடி என்ன ஏதுங்கிறது பின்னாடி பார்ப்போம். ஏண்டா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். இவருடைய குறிக்கோள் என்னான்ட்டு வருங்காலம் அது பதில் சொல்லும். ஏண்டாக்கா விஜயை விமர்சித்தவர் முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி விமர்சனம் செய்தோம், இப்போ அவங்க திருந்திக்கிட்டாங்க, அதனால் இப்போ அதையெல்லாம் நாங்கள் மாற்றிக்கிட்டு அவங்களோட சேர்ந்தேன்னு சொல்லலை. சமீப காலமாக ஒரு கடந்த 10 நாளுக்கு முன்னாடி கூட விமர்சித்திருப்பார். இப்போ திடீர்னு அப்படியே மாற்றி அவர் சரியானவர் தமிழ்நாட்டு அரசியலுக்கு, அவர் தான் வருங்காலத்தில் மக்களை காப்பாற்றக்கூடியவர் என்று சொல்கிறது தான் நமக்கு வியப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவரை ஒரு தரைக்குறைவாக பேசிட்டு அவர் இன்றைக்கி வந்து சரியாகிட்டார், மாறிட்டார், அவருடைய போக்கு சரியாக இருக்குது, அதனால் நம்ம அவருக்கு ஆதரவு அளிக்கிறோண்டா வேறு. இல்லை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் தப்பு செஞ்சார், இப்போ மாறிட்டார், அதனால் அவருக்கு ஓட்டு போடுங்கண்டா பிரச்சனை இல்லை. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாட்டில் சொல்கிறாங்க, விஜயோடைய அரசியல் தவறானது, சரியில்லாதது, அவங்களுடைய கூட்டம் சரியில்லை, தொண்டர்கள் சரியில்லைன்ட்டு. ஆனால் 10 நாள் கழித்து அவர் வருங்கால முதல்வர் ஆவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மக்களை காக்கக்கூடியவர் அவர் தான் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. இதையும் அவருடைய பேச்சாற்றலை கொண்டு மடைமாற்றம் செய்யலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பேச்சாற்றல் இருக்குது, ஆளுமை திறன் இருக்குது பேச்சாற்றலில். அதனால் சொல்கிறோம். இதுதான் அவங்களுடைய நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ள ஒரு அவர்களுடைய ஒரு நாஞ்சில் சம்பத்துடைய ஒரு வரலாறு. இதோட நிறையா இருக்கும், இது நமக்கு தெரிஞ்சது. மக்களுடைய கருத்து கணிப்பு என்னண்டாக்கா, இவ்வளோ நாள் டிஎம்கேல இருந்து பேச்சாற்றலாக பேசக்கூடிய பேச்சாற்றலாக இருந்தவர், பேச்சாளராக இருந்தவர் இன்று போய் தவெகவில் இணைந்திருக்க அவருடைய பேச்சாளர் நல்ல ஒரு கூட்டம் சேரும். ஆனால் அது ஓட்டாக மாறுமா என்பது சந்தேகம். என்னத்தை தான் இருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒருத்தவரை விமர்சித்தது அதே 10 நாள் கழித்து அவரை புகழ்வது என்பது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்களே. அந்த ஒரு நிலைப்பாட்டில் மக்கள் சொல்கிறது, அவருடைய பேச்சுக்கு கூட்டம் கூடும், ஆனால் அது ஓட்டாக மாறாது என்று சொல்கிறாங்க. இவருடைய வருகையால் தமிழக வெற்றி கழகத்துக்கு முன்னேற்றமா வீழ்ச்சா, மக்கள் ஓட்டு போடுவாங்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.